பெரும்பாக்கத்தில் சுற்றித் திரிந்த குரங்கு ஒன்று திடீரென உயிரிழந்ததால் அப்பகுதியில் வனத்துறையினர் விசாரணையில் இறங்கியுள்ளனர். சென்னை சோழிங்கநல்லூர் அருகே உள்ள பெரும்பாக்கம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில் கடந்த ஒரு மாதமாக ஒரு குரங்கு சுற்றித் திரிந்தது. இந்த குரங்கு அங்குள்ள குழாய்களில் ஏறி விளையாடுவதும் வீட்டுக்குள் நுழைந்து மக்களை அச்சுறுத்தும் பல்வேறு சேஷ்டைகளை செய்து வந்துள்ளது. இந்த நிலையில் இன்று காலை அந்த குரங்கு இறந்த நிலையில் கிடந்துள்ளது. அக்கம் பக்கத்தினர் அந்த குரங்கை அடக்கம் செய்யலாம் என நினைத்தபோது சிலர் விஷம் கலந்த உணவு கொடுத்ததால் அந்த குரங்கு உயிரிழந்திருக்கலாம் என வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். வனத்துறையினர் உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து குரங்கின் உடலை கைப்பற்றினர். இந்த சம்பவம் பொதுமக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியதுடன் வனத்துறையினருக்கு சந்தேகங்களையும் ஏற்படுத்தியதால் குரங்கின் உடலை உடற்கூராய்விற்காக அனுப்பியுள்ளனர். குரங்கு இறந்ததற்கான காரணங்களை கண்டறிய அப்பகுதி மக்களிடம் வனத்துறையினர் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் வனவிலங்குகளின் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளதால் மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க வனத்துறை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகளும் எழுந்துள்ளன.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.